எல்லோருக்கும் வணக்கம். பெரியோர்களே, நண்பர்களே, சகோதரர்களே, இதற்கு முன்பு போட்ட இந்த வீடியோ பதிவுகளை பார்த்த யூடியூப் நேயர்களுக்கு எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது இந்த பாஸ்கரா அஸ்ட்ராலஜி என்ற முறையில் பார்க்கப்படும் ஜோதிட முறையை பற்றி நாம் 2 வீடியோ பதிவு போட்டுள்ளோம். இப்போது போன பதிவில் நாம் பிரபஞ்சத்திலிருந்து பூமிக்கும் சந்திரனுக்கும் என்ன தொடர்பு உள்ளது, எவ்வாறு அது 360 டிகிரி என்ற முறையில் இயங்குகிறது என்பதை பற்றி போன பதிவில் நாம் பார்த்தோம். இப்பொழுது நட்சத்திரங்களை பற்றி நாம் ஒரு ஆய்வு. ஜோதிட பாடம் எடுப்பதற்கு முன்பாக இது போன்ற விஷயங்களை இந்த பதிவில் நீங்கள் நன்றாக பார்த்தால் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஈஸியாக புரியும் நண்பர்களே. ஆதலால் இதை நீங்கள் உதாசீனப்படுத்தாமல் இதை நன்றாக கவனித்து பதிவு செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பதிவு செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் எடுத்தவுடன் படித்து 3 நாட்களோ 6 மாதங்களிலோ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இல்லை. இது வானத்தில் உள்ள நட்சத்திர கூட்டம், சூரிய மண்டலம், கிரகங்கள், கோள்கள் அனைத்துடைய அம்சங்களை ஒரு கணித முறையில் நாம் ஆய்வு செய்யும் இந்த ஒரு ஜோதிட முறையை வானசாஸ்திரம் என்று கூறுவார்கள். இந்த முறையை எளிதாக நாம் புரிந்து கொள்ள முடியாது. சில விஷயங்களை நாம் சொல்லிதான் புரிய வைக்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. தற்போது நட்சத்திரங்களை பற்றி, நட்சத்திரங்கள் எவ்வாறு கிரகங்களை ஆட்டி படைக்கின்றன, எவ்வாறு நம்மளுக்கு அந்த பலன்கள் நம்முடைய ஜாதக கட்டத்திற்கு வருகிறது என்பதை பற்றி சிறிய ஆய்வு. இப்போது இது நேற்று நான் கூறியது போல் சூரியனிலிருந்து பார்த்தால் பூமியை ஒரு கடுகளவே தெரியும் என்று கூறினேன் அல்லவா? அப்படி என்றால் இங்கிருந்து சூரியனை பார்க்கும்போது எவ்வளவு பெரிய உருவமாக நம்மளுக்கு தெரிகிறது, அங்கே பூமியில் இருக்கும் நாம் எந்த அளவுக்கு இருப்போம் என்று சொன்னேன். இதை இந்த விண்வெளியில் எவ்வளவு தூரம் ஆதியும் அந்தம் இல்லாத ஒரு அமைப்பு, கணக்கிடவே முடியாத அமைப்பு என்று கூறினேன் அல்லவா? அதில் நேற்று குறிப்பிட்டது சூரியன், மற்ற கோள்களை பற்றி குறிப்பிட்டேன். இன்று நாம் பார்க்க போவது நட்சத்திர கூட்டங்கள். இந்த நட்சத்திர கூட்டங்கள் என்று எடுத்துக்கொண்டால், நட்சத்திரம் என்றால் ஒளி.
கிரகங்களுக்கு ஒளி இல்லை, நட்சத்திரங்களுக்கு ஒளி உண்டு. அந்த ஒளி நம்மளுக்கு நம் சித்தர்கள், நம் மூதாதையர்கள் 27 நட்சத்திரங்களை குறிப்பிட்டு அதை தனியாக அந்த நட்சத்திரங்கள் மூலியமாக நம்மளுக்கு தனி மனிதனுடைய ஜாதகத்தில், தனி மனிதனுடைய வாழ்க்கை வரலாற்றில் அவர்களுக்கு என்னென்ன நன்மை தீமை செய்யும் என்பதை கணக்கிடும் முறையில் ஒரு கணிதத்தை கொடுத்து விட்டு போயிருக்கிறார்கள். அதை பற்றி இப்போ பார்ப்போம். இப்போது அந்த பால்வெளி பாதை என்று கூறுவோம். இங்கிருந்து நம் வானத்தை பார்க்கிறோம். அது எண்ணிலடங்காத பல கோடி கிலோமீட்டர்கள் போய்கொண்டே இருக்கின்றது என்று சொன்னோம். அதை அண்டம் என்று கூறுவோம். அதை அண்டம் என்று கூறி அந்த அண்டத்தில் உள்ளதுதான் இந்த பிண்டத்தில் உள்ளது என்று பெரியவர்கள் சொல்வார்கள். பிண்டம் என்பது நம் உடல், அண்டம் என்பது மேலே உள்ள தொலைவில் காண முடியாத அளவு. அந்த பஞ்சபூத சக்தி நம் உடம்பில் உள்ளது. இப்பொழுது அந்த அண்ட வெளியில் நம் கண்ணுக்கு தெரியாத நட்சத்திரங்கள் நிறைய இருக்கின்றன. சாதாரணமாக பூமியிலிருந்து பார்க்கும்போது சுக்கிரன் என்ற வெள்ளி கிரகம் நன்றாக நமக்கு தெரியும். புதன் அதை விட சிறிதாக தெரியும். சந்திரனும் சூரியனும் பெரிதாக தெரியும். செவ்வாயும் ஓரளவு தெரியும் நாம் இருக்கும் இடத்திலிருந்து பார்த்தால், பூமியிலிருந்து பார்த்தால். சில கோள்கள் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாது. ஏனென்றால் சூரியனிலிருந்து அது தூரம் அதிகமான வெகு தூரத்தில் இருப்பதால். இப்படி அந்த வான்வெளியில் உள்ள அந்த பாதையை பால்வெளி பாதை என்று அழைப்பார்கள். எண்ணிலடங்காத அளவு கடந்த தூரம், கணக்கிட முடியாத தூரம். இதை பால்வெளி பாதை என்று அழைப்பதுண்டு. இதை நீங்கள் கற்பனை செய்து கொள்ளுங்கள். இது ஒரு அண்டம், கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு இருக்கிறது. அதில் நமக்கு கண்ணுக்கு தெரிந்தது சந்திரன், சூரியன், சில சில கிரகங்கள் மட்டும், கோள்கள் மட்டும் தெரிகின்றன. இது பால்வெளி பாதை. இது நட்சத்திரம் என்று வைத்துக் கொள்வோம். நட்சத்திர கூட்டம். இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு சில நட்சத்திரங்கள் தெரிகின்றன. இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றும் எவ்வாறு இயங்குகின்றன என்றால், இப்பொழுது இந்த நட்சத்திரம் அஸ்வினி, மகம், மூலம், பரணி, பூரம், பூராடம், கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் என்று 27 நட்சத்திரங்கள் இதில் உள்ளன. இந்த 27 நட்சத்திரங்களும் இங்கே பால்வெளி பாதையில் கண்ணுக்கு தெரியாமல் நமக்கு ஒளி வீசி கொண்டிருக்கின்றன இப்பொழுதும். அப்படி ஒளி வீசும் கண்ணுக்கு தெரியாத நட்சத்திரங்களை தான் நம் முன்னோர்கள் ஆராய்ந்து 27 நட்சத்திரங்களை நம்மளுக்கு வகுத்து கொடுத்திருக்கின்றார்கள். தற்போது இந்த 27 நட்சத்திரங்கள் உங்களுக்கு அஸ்வினி, மகம், மூலம், பரணி, பூரம், பூராடம், கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம், மிருகசம், திரை, அவிட்டம், திருவாதிரை, சுவாதி, சதயம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, ஆயிலியம், கேட்டை, ரேவதி என 27 நட்சத்திரங்கள் நமக்கு முன்னோர்கள் கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த நட்சத்திர கூட்டங்கள் இது. இதில் அஸ்வினி என்ற நட்சத்திரம் என்று இதை வைத்துக் கொள்வோம். இது அஸ்வினி, இது மகம், இது மூலம், அல்லது இது அஸ்வினி மகம் மூலம் என்றால் இந்த மூன்று நட்சத்திரங்களின் ஆற்றல்கள் இந்த அஸ்வினி மகம் மூலம் என்ற நட்சத்திரம் இங்கிருந்து இந்த நட்சத்திரத்தின் ஆற்றல்களை கேது என்ற ஒரு கிரகம் நமக்கு இந்த ஆற்றல்களை பெற்று இந்த ஆற்றல்களில் வாங்கி அப்படின்னு வாங்கியுள்ளது என்று வைத்துக் கொள்வோம். இந்த ஆற்றல்கள் தான் இந்த கேதுவை இயக்குகின்றன. கேது என்ற ஒரு கோள் கிரகம் தனியாக இயங்கவில்லை. அதேபோல் சுக்கிரன் என்ற ஒரு கிரகம் உங்களுக்கு தனியாக இயங்கவில்லை. அந்த சுக்கிரன் என்ற கிரகம் உங்களுக்கு இங்கே பரணி, பூரம், பூராடம், இது பரணி, இது பூரம், இது பூராடம் என்று வைத்துக் கொள்வோம். இந்த நட்சத்திரங்கள் என்று வைத்துக் கொள்வோம். இந்த நட்சத்திரம் பரணி பூராடம் என்ற நட்சத்திரத்தின் ஆற்றல்களை சுக்கிரன் என்ற கிரகம் நம்மளுக்கு ஆற்றல்களை பெற்று நமக்கு பலன்களை வழங்குகின்றன. அது எவ்வாறு வழங்குகின்றன? இந்த ராசி கட்டத்தை பாருங்கள். அங்கிருந்து நீங்கள் அலைபேசியில் பார்க்கும்போது சிறிதாக தெரியும். அதை பெரிதுபடுத்தி பார்த்தால் இந்த ராசி கட்டம் நன்றாக உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். இந்த ராசி கட்டத்தில் பாருங்கள். இது மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் என இந்த ராசி கட்டத்தில் உள்ளது. இதில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீடம் என 27 நட்சத்திரங்கள் பகுத்து கொடுத்துள்ளார்கள். அந்த அஸ்வினி 4 பாதம், பரணி 4 பாதம், கார்த்திகை 1 பாதம் என்று பகுத்து கொடுத்திருக்கிறார்கள். இதன்படி இந்த நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை என்ற நட்சத்திரத்தின் கூட்டத்தில் உள்ள நட்சத்திரத்தின் ஆற்றல்களை கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன் என்ற கிரகங்கள் இந்த நட்சத்திரத்தின் ஆற்றல்களை பெற்று, அதாவது அஸ்வினி மகம் மூலம் என்றால் கேது, பரணி பூரம் பூராடம் என்றால் சுக்கிரன், கார்த்திகை உத்தரம் உத்திராடம் என்றால் சூரியன், ரோஹிணி ஹஸ்தம் திருவோணம் இந்த நட்சத்திரத்தின் ஆற்றல் பெற்றது சந்திரன், மிருகசீடம் சித்திரை அவிட்டம் இந்த நட்சத்திரத்தின் ஆற்றலை பெற்றது செவ்வாய், திருவாதிரை சுவாதி சதயம் இந்த நட்சத்திரத்தின் ஆற்றலை பெற்றது ராகு, புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி இந்த நட்சத்திரத்தின் ஆற்றல்களை பெற்றது குரு. பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரத்தின் ஆற்றல்களை பெற்றது சனி. ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த 3 நட்சத்திரத்தின் ஆற்றல்களை பெற்றது புதன். ஆக விண்வெளியில் உள்ள இந்த நட்சத்திர கூட்டத்தில் உள்ள நட்சத்திரத்தின் ஆற்றல்களை பிரதிபலித்து அது இந்த கிரகங்களுக்கு கொடுத்து, இந்த கிரகங்கள் நம்மளுக்கு நேரடியாக வழங்குவதில்லை, அதையும் தெரிந்து கொள்ளுங்கள். இந்த நவகிரகங்களும் இந்த நட்சத்திரத்தின் ஆற்றலை பெற்று நமக்கு சந்திரன் பூமியை சுற்றி கொண்டிருக்கிறார். இப்பொழுது இது பூமி, இதை சந்திரன் சுற்றி கொண்டிருக்கிறது. இது பூமி, இது சந்திரன். இந்த பூமியை இந்த சந்திரன் சுற்றி வருகிறது. இப்போது இந்த நட்சத்திரத்தின் ஆற்றலை பெற்ற இந்த கிரகங்கள் நேரடியாக பூமிக்கு தன்னுடைய ஆற்றல்களை வழங்குவதில்லை, சந்திரனுக்கு வழங்குகிறது. இது மிகவும் முக்கியமான விஷயம். ஏனென்றால் சந்திரன் என்பவர்தான் பூமியை உங்களுக்கு சுற்றி கொண்டே இருக்கிறது. எல்லா கோள்களையும் விட அதிவேகமாக சுற்றக்கூடியது சந்திரன் தான். அப்பொழுது இந்த கிரகங்களின் ஆற்றல்கள், நட்சத்திரத்தின் ஆற்றல்கள் கிரகங்கள் வாயிலாக வாங்கி அந்த கிரகங்களின் ஆற்றல்கள் அனைத்தும் இந்த சந்திரனுக்கு கொடுத்து, இந்த சந்திரன் என்ற மனோகாரகன் என்று கூறக்கூடிய இந்த சந்திரன் புவியில் வாழும் உயிரினங்களை இந்த சந்திரன் தசாபுத்தி என்ற முறையில் அவர்களுக்கு நல்லவை கெட்டவை, எது நடக்கும் எது நடக்காது, யார் யாருக்கு எது எது கிடைக்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பது இந்த சந்திரன் என்ற தசாபுத்தி வாயிலாகத்தான் உங்களுக்கு இந்த பூமியில் வாழும் மனிதர்களுக்கு ஒவ்வொருவர்களுக்கும் வழங்குகிறது என்பதுதான் உண்மை. நாம் எடுத்தவுடன் சாராசி கட்டத்தை போட்டு இதில் குரு இருக்கின்றார், இவர் பார்க்கின்றார், இவர் சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்கின்றார், இவர்களுடன் பார்க்கின்றார்கள், இந்த லக்னத்திற்கு இந்த ராசிக்கு என்று பலன் எடுத்த உடனே உங்களுக்கு இதை சொல்லி நான் சொன்னால் அது தவறு. முறையாக கற்றுக்கொள்ள நான் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். ஆதலால் உங்களுக்கு இது போன்ற விஷயங்கள் எல்லாம் முன்கூட்டியே தெரிந்து வைத்து அதன்படி நீங்கள் ஒவ்வொன்றாக பார்த்து புரிந்து கொண்டே வந்தீர்களானால் அடுத்தடுத்து போடும் வீடியோக்களில் அனைத்துமே உங்களுக்கு ஈஸியாக புரியும்.
இப்போது இந்த வீடியோவை பார்க்காமல் இந்த பதிவுகளில் சொன்ன விஷயங்கள் தெரியாமல் இருந்தால் அடுத்து நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு அது புரியாமல் போய்விடும் என்பதற்காகத்தான் திரும்பவும் அதை சொல்கின்றேன். ஆக மொத்தம் நட்சத்திரங்கள் கிரகங்களுக்கு கொடுத்து, அந்த கிரகங்கள் சந்திரனுக்கு கொடுத்து, அந்த சந்திரன் பூமிக்குள்ள உயிரினங்களுக்கு உயிர் வாழக்கூடிய நமக்கு திசா புத்தி என்ற முறையில் வழங்குகிறது. அதைத்தான் சந்திரன் மேசராசியில் இருக்கின்றார், சந்திரன் தான் இருக்கின்றார் மேசராசி என்று சொல்கிறோம். நன்றாக கவனித்து பாருங்கள். அந்த சந்திரன் மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கின்றார். இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கும்போது ஒரு குழந்தை பிறக்கிறது. அப்படி என்றால் இந்த அஸ்வினி என்பது அஸ்வினி மகம் மூலம், அஸ்வினி மகம் மூலம் என்ற 1, 5, 9ஆம் பாவம் ராசி கட்டத்தில் உள்ள நட்சத்திரங்கள் உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் போது சந்திரன் மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கும்போது பிறக்கும் குழந்தை உங்களுக்கு கேது என்ற கிழமை கிரகங்களின் ஆளுமை பெற்று அந்த திசையை அந்த குழந்தை முதல் திசையாக ஆரம்பிக்கிறது. இப்படி இந்த இதுவரை சொன்னபடி நட்சத்திரங்கள் கிரகங்களுக்கும், கிரகங்கள் சந்திரனுக்கும், சந்திரன் பூமியில் வாழக்கூடிய நமக்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி அதன் மூலம் நம்மளுக்கு பலன்களை வழங்குகிறது என்பதை இந்த வீடியோவில் தெளி தெளிவாக உங்களுக்கு விளக்கிவிட்டேன். தயவு செய்து கடைசி வரை பாருங்கள். பார்த்து எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எங்களுக்கு லைக் பண்ணுவாலும் சப்ஸ்கிரைப் பண்ணால் நீங்கள் பண்ணும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் தைரியத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். நாங்கள் இந்த கோடை காலம் என்று கூட பார்க்காமல் இரவு நேரம் இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு பதிவிட்டு வருகிறேன். ஆதலால் எங்களுக்கு நீங்கள் தைரியம் கொடுக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். அடுத்த பதிவில் வேறொரு விஷயங்களை நாம் செய்வோம். நான் அடுத்து கிரக ராசி கிரகங்கள் இன்று ஒவ்வொன்றாக எதற்காக நாம் இந்த ஜோதிடம் கற்றுக்கொள்கிறோம் என்பதை பற்றியும், கேபி அஸ்ட்ராலஜி என்றால் என்ன என்பதை பற்றியும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக நான் கூற கடமைப்பட்டுள்ளேன். அடுத்தடுத்து பார்ப்போம். நன்றி. குருநாதர் அவர்களுக்கும் எனக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.